ஹாய் உறவுகளே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளரிக்காய் மாங்காய் பச்சடி. பிடிக்குங்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணணும் எனக்கு, ஓகேங்களா? இப்போ நம்ம ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுவோமா? இது என்ன மாங்காய் தெரியுமா? இது வெள்ளரிப்பிஞ்சி. வெள்ளரிப்பிஞ்சி யாராருக்கு பிடிக்கும்? இது ரெண்டையும் சேர்த்து பச்சடி செய்ய போகிறோம் நம்ம. இந்த அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு சாப்பிட்றதுக்காக. இப்போ ரெண்டையும் நறுக்கிக்குவோமா? மாங்காவையும் வெள்ளரி பிஞ்சியும் நம்மளுக்கு தேவையான சைஸில் நம்ம நறுக்கிக்கணும். நறுக்கி எடுத்துக்கிட்டு ஒரு தயிர் பாக்கெட் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதை கட் பண்ணி ஒரு பாத்திரத்துக்கு ஷோ பண்ணிக்கணும். சேவ் பண்ணி ஃபுல்லாக நம்ம வேணுங்கிற அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வேணால் கொஞ்சம், நிறையா வேணால் நிறையா. நான் ஒரு பாக்கெட் தயிர் யூஸ் பண்ணேன்ப்பா. தயிர் ஊற்றிட்டு அதில் நம்ம கட் பண்ண வெள்ளரி பிஞ்சு இருக்குல்ல, அந்த கட் பண்ண வெள்ளரி பிஞ்சு அதை ஃபுல்லாக நம்ம அதில் போட்டுக்கணும். வெள்ளரி பிஞ்சு நிறையா வேணுங்கிற அளவு தான், ஏன்னா நீங்கள் எவ்வளோ சாப்பிட போகிறீங்களோ அந்த அளவுக்கு. அப்புறம் கொஞ்சமாக மாங்காய், ஏன்னா அது ரொம்ப புளிக்கும், நம்ம லெமன் யூஸ் பண்ணலை, அதனால் வெள்ளரி பிஞ்சு மாங்காய் போட்டிருக்கேன் நான். போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். ஒரு 5 நிமிஷம் கிளறிட்டு அப்படியே ஊற விட்டுருவோம். ஊற விட்டுட்டு நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், செம சூப்பராக இருக்குங்க. நான் லஞ்சு சாப்பிடல, லஞ்சுக்கு பதிலாக அதான் சாப்பிட்டேன். டயட்டில் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். சூப்பர் டிஷ், சூப்பராக இருக்கும்.